என் பேர் வந்து ஜனனி செங்குட்டுவன். நான் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இப்போ வந்து junior national kick boxing championship வந்து கொல்கத்தாவில் சிலிகுரின்ற இடத்துல வந்து நடந்தது. அங்கே வந்து இந்தியா ஃபுல்லாக 700 பிளேயர்ஸ் வந்து பங்கு பெற்றாங்க. அந்த பிளேயர்ஸில் வந்து தமிழ்நாடு வந்து 31 கோல்டும் 10 சில்வரும் 9 பிரான்ஸும் எடுத்து ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு டீம் எல்லாரும் சேர்ந்து. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து 3 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் கிக் பாக்ஸிங் வந்து. அதில் ஃபஸ்ட்டு நேஷ்னல் போகிறப்ப நான் 5th place தான் வாங்கினேன். செகண்ட் நேஷ்னல் போகிறப்ப ஒரு கோல்டு டபுள் சில்வர் எடுத்தேன். அதே மாதிரி தேர்ட் நேஷ்னல் என்னுடைய நேஷ்னல், அதுலேயும் ஒரு கோல்டு டபுள் சில்வர் எடுத்தேன். நெக்ஸ்ட்டு நான் தமிழ்நாடு ஸ்டேட் அமைச்சர் கிக் பாக்ஸிங் அசோசியேஷனோட ஜெனரல் செக்ரட்டரி மிஸ்டர் சுரேஷ் சாருக்கு ரொம்ப thank பண்ணியிருக்கேன். அவர் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் எங்களோட கோச் என் மோகன்ராஜ், அவர் தான் இந்த 3 வருஷமாக எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் நேஷ்னல் கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் வந்து மெடல் அடிக்கிறதுக்கான எல்லாத்துக்கான காரணம். நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு நேஷ்னல் போனப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வந்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து ஜார்க்கண்ட் போகிற நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையை வந்து தரல, அது இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அது கொடுத்தா எங்களுக்கு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இப்போ எல்லாரும் கோல்டு மெடல் அடித்த எல்லாருக்கும் ஆகஸ்ட் மாதம் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் செலக்ட் ஆயிருக்கோம். அந்த ஊக்கத்தொகை கொஞ்சம் வந்துச்சுன்னா நாங்கள் அதுக்கான போகிற முயற்சி எடுப்போம். நன்றி.
இப்போ ஜூனியர் நேஷனல்ஸ் வந்து சிலிகுரி வெஸ்ட் பெங்காலில் நடந்துச்சு. அதில் இந்தியாவிலேருந்து ஓவராலாக 700 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடுலேருந்து மட்டுமே 45 பிளேயர்ஸ். அதில் 31 gold, 10 silver, 7 bronze எடுத்திருக்காங்க தமிழ்நாடு மட்டும். இல்லை 31 கோல்டு வின் பண்ணவங்க வேர்ல்ட் கப் இப்போ ஹங்கேரியில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு வந்து லாஸ்ட் இயரோட ஊக்கத்தொகை எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கப்பை வந்து நாங்கள் முதல்வர் கையிலேருந்து வாங்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறோம். ரொம்ப சின்சியராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் அவங்களும் டஃப் கொடுத்தாங்க. நிறையா பேர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்டோம். அவங்கவுங்க என்ன டெக்னிக்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு நம்மள பண்ணுற மாதிரி அவங்களும் பண்ணல. அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு நம்மளதோட. அதெல்லாம் கொஞ்சம் லேர்ன் பண்ண முடிஞ்சிச்சு. இங்கேருந்து நிறைய பிளேயர்ஸ் போனால் இன்னும் கொஞ்சம் நல்லா லேர்ன் பண்ணி நிறைய கற்றுக்கலாம்னு ஆசைப்படுறோம். நிறைய பிளேயர்ஸ் போகணும்.
வின் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஏதாவது ஃபோன் காலில் பாராட்டுனாங்களா? இல்லை நேரில் சந்திக்கிறதா சொன்னாங்களா? எதனா?
இல்லை, ஆனால் வந்து எங்களுக்கு பார்க்கணும். கப்பு வந்து முதல்வர் கையில் வாங்கிட்டு அவங்க எல்லாக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணும். ஸோ அந்த ஆசையில் இருக்குது எங்களுக்கு. இப்போ
உங்க பேர்?
நிவேதா, எம்ஜே நிவேதா.